சுவாமி சரணம். இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நாம் செய்யக்கூடிய தொழிலுக்கு ஏற்ப எத்தனை முகங்கள் கொண்ட ருத்ராட்சங்களை நாம் அணிந்து கொள்ளலாம் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, நிர்வாகத்துறை சார்ந்து இயங்கக்கூடிய அன்பர்களும், மருத்துவத்துறை சார்ந்து இயங்கக்கூடிய அன்பர்களும், அரசியல் சார்ந்து இயங்கக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடிய அன்பர்களும், முதலாளிகளாக இருக்கக்கூடிய அன்பர்களும், தனது தந்தையின் தொழிலை பார்க்கக்கூடிய அன்பர்களும், சூரிய பகவானின் காரகத்துவங்கள் சார்ந்து இயங்கக்கூடிய அத்துணை அன்பர்களும் பன்னெண்டு முகங்கள் கொண்ட ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வது சிறந்த பலன் தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக உணவுத்துறை சார்ந்து இயங்கக்கூடிய அன்பர்களும், நீர்வளம் சார்ந்து இயங்கக்கூடிய அன்பர்களும், மனநிலை காப்பகம் சார்ந்த தொழிலில் இயங்கக்கூடிய அன்பர்களும், மனநிலை மருத்துவராக இயங்கக்கூடிய அன்பர்களும், தனது தாயின் தொழிலை பார்க்கக்கூடிய அன்பர்களும், சந்திர பகவானின் காரகத்துவங்கள் சார்ந்து இயங்கக்கூடிய அத்துணை அன்பர்களும் இரண்டு முகங்கள் கொண்ட ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வது சிறந்த பலனை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக காவலர் தொழிலில் இயங்கக்கூடிய அன்பர்களும், இராணுவ தொழிலில் இயங்கக்கூடிய அன்பர்களும், தற்காப்பு சார்ந்து இயங்கக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடிய அன்பர்களும், தீயணைப்பு துறை சார்ந்து இயங்கக்கூடிய அன்பர்களும், இசைத்துறை சார்ந்து இயங்கக்கூடிய அன்பர்களும், வீடு மனை நிலம் பூமி சார்ந்து இயங்கக்கூடிய தொழிலில் இருக்கக்கூடிய அன்பர்களும் மற்றும் செவ்வாய் பகவானின் காரகத்துவங்கள் சார்ந்து இயங்கக்கூடிய அத்துணை அன்பர்களும் மூன்று முகங்கள் அல்லது பதினோரு முகங்கள் கொண்ட ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வது சிறந்த பலனை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அறிவுத்திறன் சார்ந்து இயங்கக்கூடிய அன்பர்களும் மாணவர்களும், அறிவியல் சார்ந்த ஆராய்ச்சி தொழில் செய்யக்கூடிய அன்பர்களும், கணக்கு வழக்கு சார்ந்த தொழிலில் இயங்கக்கூடிய அன்பர்களும், வங்கித்துறை சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடிய அன்பர்களும், சமூக ஊடகங்கள் சார்ந்த தொழிலில் இயங்கக்கூடிய அன்பர்களும், பத்திரிகை துறை சார்ந்து இயங்கக்கூடிய அன்பர்களும், புத்தகம் அச்சகம் சார்ந்த தொழிலில் இயங்கக்கூடிய அத்துணை அன்பர்களும் மற்றும் புத பகவானின் காரகத்துவங்கள் சார்ந்து இயங்கக்கூடிய அத்துணை அன்பர்களும் நான்கு முகங்கள் கொண்ட ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வது சிறந்த பலனை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக குழந்தைகள் சார்ந்த துறையில் இயங்கக்கூடிய அத்துணை அன்பர்களும் ஆசிரியர்களும் குரு ஸ்தானத்தில் இருந்து கலைகளை போதிக்கக்கூடிய அத்துணை அன்பர்களும் தங்கம் சார்ந்த தொழிலில் இயங்கக்கூடிய அன்பர்களும் மற்றும் குரு பகவானின் காரகத்துவங்கள் சார்ந்த துறையில் இயங்கக்கூடிய அத்துணை அன்பர்களும் ஐந்து முகங்கள் அல்லது பதினான்கு முகங்கள் கொண்ட ருத்ராட்சத்தை அணிந்து கொள்வது சிறந்த பலனை தந்தருளும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, இந்த காணொளியின் தொடர் பாகமாக அடுத்த காணொளியில் சந்திப்போம். அதுவரை நமது Tamil vedham ninety two சேனலோடு இணைந்திருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.